بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழ் அனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் வழிமுறைகளை யார் யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்தார்களோ வாழ்கின்றார்களோ அப்படிப்பட்ட எல்லோர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இப்பள்ளிவாயிலே ஒன்று சேர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறும் தவிர்ந்து கொள்ளுமாறு சொன்னவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத்தெனும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஹுத்பா பிரசங்கத்திலே பிறருக்கு நலவு செய்வது, உதவி செய்வது சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு சில வணக்க வழிபாடுகளை கடமையாக்கி இருக்கின்றான். தொழுகை, நோன்பு போன்ற வணக்க வழிபாடுகள், இதே போன்று ஏனைய இதே போன்றுள்ள ஹஜ்ஜி, இப்படியான வணக்க வழிபாடுகள். இதே போன்று சில வணக்க வழிபாடுகள் அல்லாஹு தாலா சமூகம் சார்ந்த வணக்கமாக அதை எங்களுக்கு வைத்திருக்கின்றான். சமூகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் பிரச்சினைகள், அவர்களுக்கு பிரச்சினைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இப்படி ஏதாவது ஒன்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த நேரத்திலும் மனிதர்கள், ஏனையவர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்காக உதவி செய்வது, அவர்களுக்காக நலவுகள் செய்வதென்பதும் இஸ்லாம் ஒரு வணக்கமாக எங்களுக்கு காட்டி தந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இதை சமூகம் சார்ந்த இபாதா இஜ்திமாஇயான்னு சொல்வார்கள். அதாவது சமூகம் சார்ந்த வணக்க வழிபாடுகள். இப்போ நாங்கள் தொழுவது அது நாங்கள் தனியாக செய்யக்கூடிய ஒரு வணக்கம். அதே போன்று ஹஜ் செய்வது அது நாங்கள் எங்களுக்காக நாங்கள் செய்து கொள்வது. உம்ரா என்பது நாங்கள் எங்களுக்கு நாங்களே நன்மைகளை அதிகரித்துக் கொள்வதற்காக நாங்கள் செய்வது. ஆனால் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய மக்கள் அவர்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வதென்பது நாங்கள் எப்படி நல்ல முறையிலே இருக்கிறோமோ அதே போன்று அவர்களும் நல்ல முறையிலே இருக்க வேண்டும். நாங்கள் எப்படி சந்தோஷமாக பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கின்றோமோ அதே போன்று அவர்களும் நல்ல முறையிலே சந்தோஷமாக பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகளை, வழிவகைகளை செய்து கொடுப்பது இது சமூகம் சார்ந்த ஒரு இபாதத்தாக இருக்கிறது. இதையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாற்றிலே எங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கின்றோம். அடிக்கடி எங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அது வெறுமனே தொழுகையிலும் நோன்பிலும் உம்ராவிலும் ஹஜ்ஜிலும் ஹஜ்ஜிலும் மாத்திரமல்ல, ஏனைய இந்த சமூகத்தோடு தொடர்பான இபாதத்துகளில் கூட அல்லாஹுடைய தூதரிடத்திலே எங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அறிந்திருக்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக வஹி வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் அதற்கு பின்னால் தன் வீட்டுக்கு செல்கின்றார்கள். அங்கே வீட்டிலே சம்பவம் சில விடயங்கள் நடக்கிறது. ஆயிஷா அவர்களுடைய மனைவி, நபிகளாருடைய மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரை பார்த்து அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தையை இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கிதாபு, அதாவது வஹியுடைய அந்த பாடத்தில் இந்த செய்தியை பதிவு செய்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய கணவனை பார்த்து என்ன சொல்கின்றார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரை, நீங்கள் பயப்பட வேண்டாம். இன்னக லதசிலுர் ரஹ்ம், நீங்கள் குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கிறீர்கள். வதஹ்மிலுல் கல்ல, அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம, கஷ்டப்படக்கூடியவர்களுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள். வதுக்ரிஉல் லைஃப, விருந்தினர்களை நீங்கள் உபசரிக்கின்றீர்கள். வதுஈனு அலா நவாஇபில் ஹக், நீங்கள் உண்மைக்காக நீங்கள் போராடுகின்றீர்கள், நீங்கள் ஏன் பயப்படுகின்றீர்கள் என்று அந்த மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்தினார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இது நபித்துவத்தினுடைய ஆரம்ப கட்டம். அப்போதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து வஹியை கொடுத்து விட்டு போகின்றார்கள். முதலாவது வஹி ஹிரா குகையில வைத்து. அந்த நேரத்திலேயே தன்னுடைய மனைவியால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்படி வர்ணிக்கிறார்கள் சொன்னால், இப்ப நபிகளார் எப்படி இருந்தார்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே சமூகத்திலே நாங்கள் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரையும் நாங்கள் அரவணைக்க வேண்டும். அவர்கள் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர், எங்களுடைய ஜமாத்தை சார்ந்தவர், எங்களுடைய ஊரை சார்ந்தவர், என்னுடைய உறவினர், அல்லது எனக்கு என்னுடைய நண்பர், அல்லது எனக்கு மிகவும் நெருக்கமானவர், எந்த வித்தியாசமும் இல்லை. பொதுவாக சமூகத்திலே ஒருவர் கஷ்டப்படுகிறார் சொன்னால் அங்கே நாங்கள் இன மத எந்த விதமான பேதமும் பார்க்காமல் நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். சமூகத்திலே ஒருவன் துன்பத்திலே இருக்கிறான் சொன்னால் அவனுக்காக அவங்க அவனுக்காக நாங்கள் உழைக்க வேண்டும். அவருக்கு ஏதாவது எங்களால் முடியுமான செய்ய வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எப்படி ஏனைய தொழுகை போன்ற இபாதத்துகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே போன்று சமூகம் சார்ந்த வணக்க வழிபாடுகள் இவைகளையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நபியாக வருவதற்கு முன்னாலேயே அவர்களிடத்திலே இந்த பண்பு இருந்திருக்கிறது என்பதை இதன் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்படி என்றால் நபியாக வந்ததன் பின்னால் இந்த படங்கு இந்த இந்த பக்குவம் அதே போன்று இந்த பண்பு அவர்களிடத்தில் அதைவிட பல மடங்காக அதிகரித்தது என்பதைத்தான் நாங்கள் நிறைய செய்திகள் மூலமாக என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். எனவே நாங்கள் சமூகத்திலே பிறர் கஷ்டப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில், துன்பப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்காக உதவுவது என்பது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரா ஹஜ்ஜினுடைய எழுபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உஸ்ஜுது, நீங்கள் அல்லாஹ்வுக்காக சுஜூது செய்யுங்கள், வர்கஉ, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், வஅபுது ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள், வஃஅலுல் ஹைர, நீங்கள் நலவுகள் நன்மைகளை ஹைரான காரியங்களை நீங்கள் செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அப்ப இங்கே இந்த நீங்க வஃஅலு அல் ஹைர், நீங்கள் நன்மைகளை ஹைரான காரியங்களை செய்யுங்கள் என்பதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன விளக்கம் சொல்கிறார்கள்? நீங்கள் குடும்ப உறவுகளை சேர்ந்து நடங்கள், குடும்ப உறவுகளை சேர்ந்து நடங்கள், நல்ல பண்பாடுகளோடு, அதாவது மகாரிமுல் அஹ்லாக், நல்ல பண்புகளோடு நீங்கள் இருங்கள், இதை இதைத்தான் சொல்கிறது என்று அங்கே அவர்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஆனாலும் ஏனை பொதுவாக தஃசீருடைய உலமாக்கள் நலவுகள் ஹைர் என்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் எல்லாமே ஹைரான காரியங்கள் தான், எல்லா ஹைரான விடயங்களையும் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஒரு விளக்கத்தையும் சொல்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே குடும்ப உறவுகளை சேர்ந்து நடப்பது என்பது அது ஒரு நல்ல ஒரு காரியம், அது ஒரு நல்ல ஒரு காரியம், அது சமூகத்தோடு தொடர்பான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து, எப்படி ருக்கு செய்வது, சுஜூது செய்வது, அல்லாஹ்வை வணங்குவது, இதெல்லாம் எப்படி முக்கியமானதோ அதோடு தொடர்படுத்தி அல்லாஹு தாலா நீங்கள் சமூகத்திலே இப்படியான நன்மையான காரியங்களையும் நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான் என்று சொன்னால், அன்பான சகோதரர்களே, எங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமையும் நாங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக எங்களால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு வகையிலே நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய குறைகளை மறைப்பது. நாங்கள் பிறருக்கு உதவி செய்வது என்று சொன்னால் நாங்கள் யோசிக்கலாம், பொருளாதாரத்தின் மூலமாகத்தான் உதவி செய்ய வேண்டும் என்பதல்ல. எங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக மாத்திரம்தான் உதவி செய்ய வேண்டும் என்பதல்ல. எங்களுடைய நல்ல ஆலோசனைகள் மூலமாக என்ன செய்யலாம், நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். அதே போல் நல்ல வழிகாட்டல் மூலமாக நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். அதே போன்று பிறருடைய குறைகளை மறைப்பதன் மூலமாக அவர்களுக்கு உதவி செய்யலாம். அதே போன்று பிறருடைய தவறுகளை மன்னிப்பதன் மூலமாக நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். இப்படி எல்லா வகையிலும் எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த வாசல்கள் திறந்துதான் இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்ற அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் அறிந்திருக்கின்றோம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. அவர்கள் அங்கே எகிப்திலே வைத்து ஒரு கொலை செய்கின்றார்கள். அதன் பின்னால் மதின் மதியன் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை நோக்கி வருகின்றார்கள். மதியன் என்ற நகரத்துக்கு அவர்கள் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அங்கே இரண்டு பெண்களை பார்க்கின்றார்கள். ஒரு கிணற்றிலே ஒரு கிணற்றிலே நீர் அரிப்பதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். சில மக்கள் அங்கே நீர் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்றைய காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்திலே வருகின்றார்கள். வந்து கேட்கின்றார்கள், கா மா ஹத்புக்குமா, உங்க ரெண்டு பேரும் என்ன விஷயம் என்று கே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஓரமாக நிற்கிறார்கள். இவர்கள் இருவரும் நீர் இறைக்காமல் அப்படி நின்று கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு அவரிடத்திலே வந்து கேட்கின்றார்கள். அப்போது அவர்கள் இருவரும் காலத்தா லா நுஸ்திரு ரிஆ ஹத்தா யஸ்திர ரிஆவு, அதாவது இவர்கள் எல்லோரும் தண்ணீர் இறைத்ததன் பின்னால் தான் நாங்கள் நீர் இறைக்க வேண்டும். நாங்கள் அதுக்கு அது வரைக்கும் நாங்கள் இந்த ஆண்கள் அவர்கள் போகின்ற வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்ன அபானா ஷேகுன் கபீர், எங்களுடைய தந்தை ஒரு வயது முதிர்ந்தவராக இருக்கின்றார், எனவேதான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் இருவருக்குமாக அங்கே உதவி செய்தார். தண்ணீரை இறைத்து கொடுத்தார். அந்த பெண்கள் அதை எடுத்துக்கொண்டு சென்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதை இறைத்து அதை அந்த உதவியை செய்துவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மர நிழலுக்கு பக்கத்திலே வந்து உட்கார்ந்து அவர்கள் சொல்கின்றார்கள், ரப்பி இன்னி பிமா அன்சல்து இலைக மின் ஹைரின் ஃபகீர், யா அல்லாஹ், நான் உன்னுடைய தேவையின் உன்னுடைய உதவியின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே அந்த மரநிழலிலே சாய்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே அங்கே துவா கேட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பான சகோதரர்களே, இந்த சம்பவத்தை நாங்கள் பாருங்கள், எப்படி பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் ஒரு பாதி அப்போதான் போகின்றார்கள் மதியன் என்ற இடத்திலே. அங்கே அந்த இரண்டு பெண்களும் நீரடிப்பதற்காக அவர்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அவர்களுக்கு என்ன செய்கிறார்கள்? உதவி செய்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். எனவே நாங்கள் எல்லா வகையிலும் எங்களுக்கு இன்னொருவருக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஹதீஸ்களிலே சொன்னார்கள், நீங்கள் ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனை வாகனத்திலே ஏற்றி விடுவதற்காக உதவி செய்வது அது ஒரு சதக்கா. ஒரு மனிதனுடைய பொருளை சுமந்து செல்வதற்காக அவருக்கு கஷ்டமாக இருந்தால் உங்களுக்கு அதை சுமந்து செல்ல முடியுமா இருந்தால் சுமந்து சென்று கொண்டு போய் கொடுங்கள், அது உங்களுக்கு சதக்கா. இப்படி சதக்காவுடைய வாசல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பல அமைப்பிலே சொல்லி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்களுக்கு அங்கே நீர் இறைத்து கொடுக்கின்றார்கள். யார் என்றே தெரியாது, அப்போதான் பார்க்கின்றார்கள். ஆனாலும் அங்கே உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த மனப்பான்மையிலே அங்கே உதவி செய்தார்களா இல்லையா? அதற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே அந்த கேட்ட துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றான். அந்த இரண்டு பெண்களும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களுடைய வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகின்றார்கள். அங்கே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அதன் பின்னால் அந்த அவர்களுடைய மகளையே திருமணம் முடித்தார்கள். அந்த வரலாறு அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சூரா கசஸ் என்ற அந்த சூராவிலே சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களால் ஒருவருக்கு உதவி செய்ய முடியுமாக இருந்தால் அங்கே நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த செய்திகள் மூலமாக எங்களுக்கு அல்லாஹுடைய அல்லாஹு தாலா உணர்த்துகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸ்கள் மூலமாக எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு முறை ஒரு சஹாபி இமாமுனா தபரானி ரஹிமவுல்லா அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கின்றார்கள். இமாம் அல்பானி ரஹிமவுல்லா அவர்கள் இது சஹீஹான ஒரு செய்தியாக அதற்கு குறிப்பிடுகின்றார்கள். ஒரு மனிதன் நபிகளாரிடத்தில் வந்து கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அஹப்புல் அமாலி ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது என்று கேட்கின்றார்கள். ஐயுன் நாசி அஹப்பு இலல்லாஹ், அதே போன்று அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான மனிதர் யார் என்று கேட்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹ் அன்ஃபஉஹும் லின்னாஸ், மனிதர்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன் யார்? மனிதர்களிலே மனிதர்களுக்கு இன்னொரு மனிதனுக்கு பிரயோசனம் அளிக்கின்றானோ அவன் அல்லாஹ்விடத்திலே மிக விருப்பமான மனிதர் என்று சொல்கின்றார்கள். மனிதர்களிலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான மனிதன் யார்? அவன் ஏனையவர்களுக்கு பிரயோசனம் உள்ளவனாக இருக்க வேண்டும். அப்ப அப்படியான மனிதன் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு மனிதன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல ஐயுல் அமால் யஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது? சுரூருன் துத்ஹிலுஹு ஃபீ உஜூ, அதாவது நீ முஸ்லிம்களுக்கு ஒரு மனிதர்களுடைய உள்ளங்களிலே நீ மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது ஒரு சத ஒரு நல்ல காரியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஒரு மனிதன் கஷ்டத்திலே இருக்கிறான், அவனுடைய கஷ்டத்தை போக்குவது ஒரு நல்ல காரியம் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் கடன் சுமையில் இருக்கிறான், அவனுடைய கடனை நீ அடைப்பது ஒரு நல்ல காரியம் என்று சொன்னார்கள். அதே போல ஒரு மனிதன் ஒரு மனிதன் பசியோடு இருக்கிறான், அவனுடைய பசியை போக்குவது நல்ல காரியம் என்று சில விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே பட்டியல் போடுகின்றார்கள். அதே போன்று தொடர்ச்சியாக சொன்னார்கள், மஸ்ஜிது நபவியிலே நான் ஒரு மாதம் ஈத்திகாஃப் இருப்பதை விட நான் ஒரு மாதம் ஈத்திகாஃப் இருப்பதை விட என்னுடைய இன்னொரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவது எனக்கு மிக விருப்பமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் ஒரு சகோதரனுடைய தேவையை அவர் நிறைவேற்றுகின்றாரோ, யுசப்பித்துல்லாஹ், அல்லாஹ் தஆலா அவருடைய பாதங்களை உறுதிப்படுத்துகின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை அந்த ஹதீஸின் தொடராகவே நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பான சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடத்திலே மனிதர்களிலே மிக விருப்பமான மனிதன் யார்? அவர் இன்னொரு மனிதனுக்கு பிரயோசனம் உள்ளவனாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாங்கள் வெறுமனே ஒரு ஜடப்பொருளாக யாருக்கும் பிரயோசனம் இல்லாம நான் உண்டு என்னுடைய பாடு உண்டு, நான் உண்டு என்னுடைய வேலை உண்டு என்று நான் இருப்பதல்ல. நான் சம்பாதிப்பது என்னோடு மாத்திரம், அல்லது நான் செய்வதெல்லாம் எனக்கும் என்னுடைய எனக்கும் என்னுடைய குடும்பத்தோர் என்னுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் என்று ஒரு மனிதன் இருப்பதில்லை. அவன் அவன் மூலமாக ஏனையவர்களுக்கும் பிரயோசனம் கொடுக்க வேண்டும். அவன் நல்ல படித்தவனாக இருந்தால், அவன் நல்ல படிக்க மார்க்கத்துறையிலோ ஏதோ உலகத்துறையிலோ அவன் நல்ல முறையிலே கல்வி கற்ற ஒருவனாக இருந்தால் அவனுடைய கல்வியின் மூலமாக அடுத்தவர்கள் பிரயோசனம் பெற வேண்டும். வெறுமனே அவன் கல்வியை கற்றுவிட்டு அந்த கல்வியால் இன்னொருவருக்கு பிரயோசனம் இல்லை என்றால் அந்த கற்ற கல்வியில் பிரயோசனம் இல்லை, கற்ற கல்வியில் பிரயோசனம் இல்லை. அவ அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான மனிதன் அவன் ஏனைய மனிதர்களுக்கு பிரயோசனம் உள்ள ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். அவன் மூலமாக ஏனையவர்கள் பிரயோசனம் பெற வேண்டும். அதே போன்று அவன் நல்ல பதவிகளிலே, நல்ல உயர் பதவிகளிலே, நல்ல சமூகத்திலே அந்தஸ்தோடு இருக்கிறான் சொன்னால் அந்த பதவிகளை கொண்டு, அந்த அந்தஸ்தை கொண்டு அவனால் இன்னொருவருக்கு ஏதோ ஒரு வகையிலே முறையான அமைப்பிலே அவனுக்கு உதவி செய்ய முடியுமாக இருந்தால் அந்த நேரத்தில் அவன் அங்கே உதவி செய்ய வேண்டும். அவைகளை பயன்படுத்தி அவன் ஏனையவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் அங்கே எதிர்பார்க்கின்றது. இப்படியான மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் என்னது மிகவும் விருப்பத்துக்குரிய மனிதர் என்று அல்லாஹ்வுடைய அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதே போன்று பிற முஸ்லிமுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது, அவனுடைய கஷ்டங்கள் தேவைகளை உணர்ந்து அவனுக்கு ஏதாவது செய்வது, அவனுடைய கஷ்டத்தை போக்குவது, அவனுடைய கடனை அடைப்பது, அவன் பசியோடு இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய அந்த பசியை நீக்குவதற்காக உதவி செய்வது, இப்படியான காரியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான ஒரு காரியமாக, நன்மையான காரியமாக, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான காரியங்களாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார் சொன்னால், அன்பான சகோதரர்களே, சமூகத்தோடு சார்ந்த இப்படியான வணக்க வழிபாடுகளும் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடமை, நாங்கள் எப்படி தொழுகை போன்ற ஏனைய வணக்க வழிபாடுகளிலே கவனம் செலுத்துகின்றோமோ அதே போன்ற ஏனைய சமூகத்தோடு சார்ந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு சமூகத்திலே நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கின்றார்கள். நிறைய மக்கள் சமூகத்திலே நிறைய மக்கள் வறுமையோடு இருக்கின்றார்கள். எங்களால் முடியுமாக இருந்தால் அந்த மக்களுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய நிலையிலே நாங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும். அவரவர்கள் ஊரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே நிறைய விளங்கும் ஒவ்வொருவருக்கும். ஊரில் எத்தனையோ பேர் வீடு இல்லாமல் இருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் வீடு இருந்து அங்கே கரண்ட் வசதி இல்லாமல் இருக்கின்றார்கள், எத்தனையோ ஊர்களிலே பிள்ளைகள் படிக்க முடியாமல் தவிக்கின்றார்கள், எத்தனையோ பேர் அந்த கரண்ட் அந்த வீட்டுக்குரிய அந்த மின்சாரத்துக்குரிய அந்த கட்டணங்களை செலுத்த முடியாமல் இருக்கின்றார்கள். இதே போன்று இப்படி இப்படி எத்தனையோ விதமான பிரச்சனைகள், எத்தனையோ விதமான பிரச்சனைகள் சமூகத்திலே மக்கள் முகம் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு அமைப்பிலே எங்களால் உதவி செய்ய முடியுமாக இருந்தால் சமூகத்தில் உள்ளவர்களுக்கு கட்டாயமாக நாங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடமையாக இருக்கின்றது. எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடமையாக இருக்கின்றது. இதை குறிப்பிட்ட ஒரு சாரார் அல்லது குறிப்பிட்ட ஒரு குழு தான் செய்ய வேண்டும் என்பதல்ல, ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள். தசத்தக்ன வலோ பிஹுலியுக்குன்ன, நீங்கள் உங்களுடைய பெண்கள் பகுதியிலே நபிகளார் உதை அதாவது உரையாற்றுகின்றார்கள், நீங்கள் சதக்கா செய்யுங்கள், உங்களுடைய நகைகளை கொண்டாவது நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்று சொல்கின்றார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல கூலி உண்டு என்று சொல்கின்றார்கள். அதற்கு பின்னால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்று சொல்லக்கூடிய சஹாபி, கண் பார்வை இழந்த ஒரு சஹாபி, அவருடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹா அவர்கள் அவர்கள் வீட்டுக்கு சென்றதன் பின்னால் தன்னுடைய கணவன் அப்துல்லா இப்னு மஸ்ஊதை பார்த்து சொல்கிறார்கள், இப்னு மஸ்ஊதே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் கேளுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் கேளுங்கள், நான் உங்களுக்காக செலவழிக்கிறேன். ஏன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு கண் பார்வை இல்லை, ஆனால் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வசதி வாய்ப்போடு இருக்கின்றார்கள். அவர்தான் அங்கே கணவனையும் சேர்த்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கு தேவையானதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்காக செலவழிக்கிறேன், நான் உங்களுக்காக செலவழிக்கிறேன். அதே போன்று சில யத்தீம் அனாதைகளுக்காகவும் அவர்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நான் செலவழிக்கிறேன். இதற்கு எனக்கு அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கிறதா என்று கேட்டு வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். அப்போது இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நீயே போய் கேளு என்று சொல்கிறார்கள். அதன் பின்னால் அந்த ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாருடைய வீட்டை நோக்கி வருகின்றார்கள். அங்கே பிலால் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு அன்சாரி பெண்மணியும் வந்து அங்கே காவலிலே நிற்கின்றார்கள். அவரும் இதே போன்று ஒரு இப்னு மசூதுடைய மனைவி என்ன ஒரு கேள்வியை கேட்க வந்தார்களோ அதே போன்ற ஒரு தேவைக்காக தான் அந்த பெண்மணியும் வந்திருக்கிறார்கள். அப்போது இப்னு மசூத் ரலியல்லாஹு மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், பிலாலே, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் இதை கேட்டு வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த கேள்வி அவர்கள் போய் சொல்கின்றார்கள், இப்படித்தான் ஜைனப் வந்திருக்கிறார் என்று. நபிகளார் கேட்கின்றார்கள், எந்த ஜைனப், ஐயு ஜபா ஜயானிப் என்று கேட்கின்றார்கள். இப்னு மசூதுடைய மனைவி என்று சொல்கிறார்கள். என்ன விஷயம் என்று கேட்டபோது அந்த கேள்வியை சொல்கின்றார்கள். நபிகளார் சொல்கிறார்கள், அவளுக்கு சொல்லுங்கள், அவளுக்கு இரண்டு கூலி இருக்கிறது. அவளுக்கு சொல்லுங்கள், அவளுக்கு இரண்டு கூலி. ஒன்று, அவள் சதக்கா செய்து நன்மைக்கு கூலி இருக்கிறது. அதே போன்று அந்த குடும்ப உறவை சேர்ந்து தன்னுடைய கணவன் அந்த குடும்பத்தை சேர்ந்து அவள் செலவழிக்கிறாளே, அதன் காரணமாக அவளுக்கு இரண்டு விதமான கூலி உண்டு என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை புகாரி என்று சொல்லக்கூடிய கிரந்தத்திலே நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பான சகோதரர்களே, நாங்கள் எப்படி நாங்கள் ஏனையவர்களுக்காக நாங்கள் உதவி ஒத்தாசைகள் செய்கின்றோமோ அதே போன்று எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். எங்களுடைய குடும்ப உறவுகளுக்காக எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய பெற்றோர்களோடு கூட பிறந்தவர்கள், எங்களோடு கூட பிறந்தவர்கள், எங்களுடைய தாயோடு கூட பிறந்தவர்கள், இப்படி இருக்க அவர் இருப்பார்கள். அவர்களையும் நாங்கள் கவனத்திலே கொள்வது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அவர்களுக்காக நாங்கள் செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அங்கே இரண்டு விதமான கூலியை அல்லாஹு தாலா எங்களுக்கு தருகின்றான். ஒன்று, நாங்கள் சதக்கா செய்த அந்த கூலியையும் அல்லாஹு தாலா தருகின்றான். அதே போன்று அந்த குடும்ப உறவுக்கு சதக்கா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது இரட்டிப்பான முறையிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு தருகிறான் என்பதை இதன் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், சிலர் ஊருக்கெல்லாம் நிறைய செலவழிப்பார்கள், ஊருக்கெல்லாம் நிறைய செலவழித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் குடும்பத்திலே தன்னுடைய பெற்றோருக்காக செலவழிக்க மாட்டார்கள், தன்னோடு கூட பிறந்தவர்களை அங்கே கைவிட்டு விடுவார்கள். இப்படிப்பட்ட மக்களும் சமூகத்திலே இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் படிப்பினையாக இந்த ஜைனப் ரலியல்லாஹு ஹதீஸை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் வெறுமனே தொழுகை நோன்பை மாத்திரம் ஒரு இபாதத்தாக சொல்லாமல் அதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்ற ஒரு முக்கியம்தான் இஸ்லாம் சமூகத்திலே சமூகத்தில் உள்ள மக்களுடைய பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகளும் அங்கே தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவர் மீதும் ஏனையவர்களுடைய கஷ்டங்களை, ஏனையவர்களுடைய துன்பங்களை, ஏனையவர்களுடைய பிரச்சனைகளிலே அவர்களும் பங்கெடுத்து அவர்களால் முடிந்த உதவி ஒத்தாசைகளை செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகின்றது. எங்களால் முடிந்த அளவு எங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படியான சமூகம் சார்ந்த இந்த வணக்க வழிபாடுகளிலும் கவனம் எடுப்பதற்கு அல்லாஹு தஆலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சமூகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய சிரமப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்வது அதுவும் இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு என்பதை எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதை குர்ஆனுடைய அதே போன்று ஹதீஸ்களின் மூலமாக நாங்கள் நிறைய விடயங்களை அறிந்து கொள்ளலாம். அதிலிருந்து ஒரு சில விடயத்தை தான் சுருக்கமாக இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்தினேன். இதே போன்று அல்லாஹு தாலா சூரா பக்ராவினுடைய நூற்றி எண்பதாவது வசன இருநூற்றி எண்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வைன்கான து உஸ்ரத்தின் ஃபனதிரத்துன் இலா மைசரா ஃபனதிரத்துன் இலா மைசரா வ அன் தசத்தகு ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஒரு மனிதன் கடன் இன்னொருவருக்கு கடன் கொடுக்கின்றான். அப்படி கடன் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே யாருக்கு அவன் கடன் கொடுக்கிறானோ அந்த கடன் கொடுத்தவன் கஷ்டத்திலே அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் ஓரளவு சிரமத்தில் இருக்கிறான்னு சொன்னால் நீங்கள் அவருக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள். வைன்கானது உசுரத்தின், உங்களுக்கு விளங்குது அவனுக்கு கடனை திருப்பி தர முடியாத அளவில் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு நீங்கள் ஃபனதிரத்துன் இலா மைசரா, குறிப்பிட்ட ஒரு காலத்தை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுங்கள்.
வான் தசத்தகு, அந்த அதையும் தாண்டி உங்களால் சதக்கா செய்ய முடியுமாக இருந்தால் பஹுவ ஹைருல் லக்கும், அது உங்களுக்கு சிறந்தது என்று சொல்கின்றார். இப்போ நீங்க டைம் கொடுப்பது அது வாஜிப். டைம் கொடுப்பது, ஒருவருக்கு நீங்க ஒரு கடன் கொடுக்கின்றீர்கள், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை கடன் கொடுக்கின்றீர்கள், ஒரு மாதத்தில் அல்லது ரெண்டு மாதத்தில் அவர் திருப்பி தருவதாக சொல்கின்றார். இரண்டு, அவரால் அந்த நேரத்துக்குள் திருப்பி தர முடியாது, அது உங்களுக்கு விளங்குது. ஆனால் வேண்டுமென்று யாராவது கடன் வாங்கி அவர் திருப்பி கொடுக்காவிட்டால் அவர் அநியாயம் சொல்கிறார், அவர் அநியாயம் செய்கிறார். மத்தலுல் கனியி துல்முன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனக்கு வசதி இருந்தும் தன்னுடைய கடனை கொடுக்காமல் இருப்பவன் மிகப்பெரிய அநியாயக்காரன் சொன்னார்கள். அது ஒரு விடயம். ஆனால் எங்களுக்கு விளங்குது, நாங்கள் ஒரு கடன் கொடுத்திருக்கிறோம், அவருக்கு கடன் தர முடியாத ஒரு நிலையில் இருக்குன்னு சொன்னால் ஃபனதிரத்துன் இலா மைசரா, அவருக்கு அவகாசம் கொடுப்பது வாஜிப். இது குர்ஆனுடைய அந்த வசனம் எங்களுக்கு சொல்கின்றது. அப்படி இல்லாவிட்டால் அவகாசம் கொடுப்பது வாஜிப். வான் தசத்தகு, நாங்கள் அதை சரி அவன் கஷ்டத்தில் இருக்கிறான், நீ அந்த சதக்கா தர முடிய நீ தர வேண்டிய அவசியம் இல்லை, அந்த கடனை என்று நாங்கள் அதை சதக்கா செய்தோம் சொன்னால் ஃபஹுவ ஹைருல் லக்கும், அது உங்களுக்கு என்னது சிறந்தது என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இதுவும் சமூகத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இன்றைக்கு நிறைய மக்கள் சமூகத்திலே கடன் எடுக்கின்றார்கள். சமூகத்திலே பொதுவாக கடன் இல்லாமல் சிலர் குறிப்பிட்ட சிலர் வாழலாம், பெரும்பாலான மக்கள் கடனிலே தான் அவருடைய வாழ்க்கை அப்படி ஓடிக்கொண்டு போகின்றது. ஆனால் சமூகத்திலே நிறைய மக்கள் கடன் வாங்குகின்றார்கள். அந்த கடன் வாங்கி அங்க அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாதன் காரணமாக சிலர் தற்கொலைக்கு போகின்றார்கள், சிலர் தங்களுடைய மானத்தை இழக்கின்றார்கள். இப்படியான நிலைமைகள் எல்லாம் சமூகத்தில் நடக்குது. தன்னுடைய மானத்திலிருந்து எனக்கு கடனை திருப்ப கொடுக்க முடியாது, எனவே என்ன செய்கின்றார், தன்னுடைய கற்பை அங்கே கொடுத்து விடுகின்றார். இப்படியான நிலையில் சமூகத்தில் எனக்கு சர்வசாதாரணம். இது இன்றைக்கு சமூகத்திலே எல்லா ஊர்களிலும் நாடுகளிலும் நடக்கூடிய ஒன்று. அப்ப சமூகத்தில் கடன் திட்டங்கள் அங்கே உருவாக்கப்பட வேண்டும், அது ஒரு விடயம். ஆனால் அப்படி இல்லாவிட்டால் வசதி படைத்தவர்கள் அவருடைய பொருளாதாரத்திலிருந்து கடன் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு விடயத்தையும் கவனிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கின்றது. நாளை மறுமையில் அல்லாஹு தாலா ஒரு மனிதனை விசாரிப்பானாம். அந்த மனிதனிடத்தில் அல்லாஹ் தாலா விசாரித்து திரும்ப திரும்ப கேட்கின்றான், உன்னிடத்தில் ஏதாவது ஹைர்கள் நலவு நன்மைகள் இருக்கிறதா என்று அல்லாஹு தாலா கேட்பானாம். அதன் பின்னால் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதன் பின்னால் கடைசியாக இரண்டு மூன்று விருத்தம் அல்லாஹ் தாலா கேட்டதன் பின்னால் அங்கே சொல்லப்படுகிற ஆம் ஒரு நலவு இருக்கிறது. இவன் என்ன செய்வான் என்று சொன்னால், இவன் பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தான். அப்ப பொருளாதார வசதி இருக்கும் என்று சொன்னால், அதாவது அடுத்தவர்களுக்கு நீங்க ஒரு தொகையை வைத்து யாராவது வசதி இருக்கும் சொன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வைத்துக் கொண்டு அடுத்தவர்களுக்கு கடன் கொடுப்பது, திருப்பி அந்த கடனை எடுப்பது, இதுவும் பெரிய ஒரு நன்மைதான். இந்த மனிதர் அதைத்தான் செய்து கொண்டிருந்தார். நான் பிறருக்கு கடன் கொடுப்பேன், அதிலே சில மக்கள் தருவதற்கு தாமதமாகுவார்கள், நான் அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பேன். நான் அவர்களுக்கு ஒரு மாதத்துல தாரேன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு முடியாதா ரெண்டு மாசம் மூணு மாசம் அஞ்சு மாசம், உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அந்த ஹதீஸ்ல வருது, அவர் என்ன செய்வார், அவகாசம் கொடுப்பார். அவர் அவகாசம் கொடுப்பார், அவர்கள் எப்போது திருப்பி தருவார்களோ அந்த நேரத்திலே அவர் என்ன செய்வார், எடுத்துக்கொள்வார். அப்போது அல்லாஹ் தஆலா என்ன சொல்வான் தெரியுமா, நீ இந்த மனிதர்களுக்கு இப்படி நீ அவகாசம் கொடுக்குறேன்னு சொன்னா உனக்கு நான் அவகாசம் தரேன், உன்னுடைய எல்லா பாவங்களையும் நான் தள்ளுபடி செய்கிறேன், நீ மக்களுக்கு தள்ளுபடி செய்கின்றாய், உனக்கு நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லி அல்லாஹு தாலா அவனுடைய தவறுகளை எல்லாம் தள்ளுபடி செய்து அல்லாஹு தாலா அவனை சுவர்க்கத்துக்குள்ளே நுழைவிக்கிறான் என்ற செய்தியை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதெல்லாம் சமூகத்தோடு சார்ந்த வணக்க வழிபாடுகளாக நாங்கள் பார்க்கலாம். இப்படி எத்தனையோ விஷயங்கள் இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது. எனவே எங்களால் முடிந்த அளவு எங்களால் முடிந்த அளவு நாங்கள் அடுத்தவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய வேண்டும். நாங்கள் அடுத்தவர்களுக்கு நலவுகள் நன்மைகள் நாங்கள் செய்ய வேண்டும். அதான் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே மக்களுக்கு மக்களிலே மனிதர்களிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான மனிதர் அவர்தான் என்பதை நாங்கள் மேலே சொன்ன அந்த ஹதீஸின் மூலமாக கூட உணர்ந்து கொள்ளலாம். எனவே எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ, எங்களால் ஒரு மனிதன் தொழில் இல்லாமல் கஷ்டப்படுகிறானா அவனுக்கு ஒரு தொழிலை தேடி கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு உதவி செய்யலாம். இப்படி எத்தனையோ விதத்திலே எங்களால் எந்த அமைப்பிலே இன்னொரு சகோதரனுக்காக உதவி செய்ய முடியுமோ அந்த அமைப்பிலே உதவி செய்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். அதே போன்று கடைசியாக அன்பார்ந்த சகோதரர், இங்கே இலங்கையைச் சேர்ந்த சகோதரருக்குமாக நான் சொன்னால், குறிப்பாக இலங்கை நாட்டிலே உங்களுக்கு தெரியும் தற்போது கடுமையான அங்க மழைகள் நிறைய மக்கள் பாதிப்போடு இருக்கின்றார்கள். இலங்கையைச் சேர்ந்த மக்கள் குறிப்பாக உங்களுடைய இங்கே நீங்கள் இருக்கின்றீர்கள், உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து உங்களுடைய ஊரிலே ஊர் ஊர் மூலமாக ஒவ்வொரு காரியங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த மக்களுக்காக உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர்களுக்கான தங்குமிட வசதிகள், ஆடைகள், உணவுகள், இப்படி எத்தனையோ விதமான ஏற்பாடுகள் செய்ய இருக்கின்றது. உங்களால் முடியுமாக இருந்தால் உங்களுடைய பொருளாதார வசதியிலிருந்து உங்களுடைய குடும்பத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், உங்களுடைய ஊரவர்கள், உங்களுடைய உறவுக்காரர்கள், இப்படி எத்தனையோ பேர் பக்கத்து ஊரவர்கள் எப்படி என்று பாதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து உங்களால் முடிந்த அளவு அந்த மக்களுக்காக உங்களால் முடியுமாக இருந்தால் உதவி செய்யுங்கள். அல்லாஹு தாலா இன்னும் பல மடங்காக அல்லாஹு தாலா அதை ஒவ்வொருவருக்கும் இரட்டிப்பாக்கி தருவான். ஏனையவர்களுக்கும் முடியுமாக இருந்தால் குறிப்பிட்ட அதற்கு உரியவர்களோடு உங்களால் முடியுமாக இருந்தால் பேசி நீங்களும் அந்த உதவிகளை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருடைய அமல்களையும் புரிந்து கொள்வானாக. நாங்கள் எப்படி ஏனைய இபாதத் வணக்க வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதே போன்று சமூகம் சார்ந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.